இப்போது நாங்கள் INDONESIA வில் இருக்கிற bali என்ற ஒரு தீவுக்கு ஃப்ளைட்டில் வந்து இறங்குறோம். இங்கே வந்து இமிக்ரேஷன், ஹெல்த் பாஸ், அப்புறம் அங்கேருந்து வெளியில் என்ன மாதிரி போகிறதுண்டும் மற்ற அந்த ஏர்போர்ட்டில் இருக்கிற அழகான சிற்பங்களை பற்றியும் தான் இருக்குது. அதோடு நாங்கள் ஒரு நாள் bali யில் நின்றுட்டு அப்புறம் அடுத்த நாள் ஆத்தூம் டயமண்ட் பீச்சுக்கு போனாங்க. அது இன்னொரு தீவு நூசப்பினிடாண்டு. அதுக்கும் என்ன போகிறது என்ன மாதிரிண்டும் விளக்கமாக உங்களுக்கு இந்த வீடியோவில் தெரியும். இதுதான் அந்த டயமண்ட் பீச். இது ஒரு அழகான பீச். இது முந்நூற்றி பதினெட்டு அடி செங்குத்தாக இருக்குது. இப்படி க இப்படி கல்லைத்தான் இப்படியே வெட்டி படி படிவாக செய்திருக்கணும். இதெல்லாம் வழுக்கும், இதால் தான் ரங்கி கீழே போகணும். இதில் பலர் விழுந்து செத்திருக்கணும், அதோட அலைகள் அடிச்சும் செத்திருக்கணும். அதான் இது ஒரு அழகான ஆபத்தான கடற்கரை. இந்த வீடியோவில் ஃபுல்லாக இந்த INDONESIA வில் இருக்கிற நூசா பெனிடா அந்த தீவுக்கு நாங்கள் போன முதல் வீடியோ. bali வந்து INDONESIA வில் இருக்கிற ஒரு அழகான தீவு. இங்கே கூட இந்துக்கள்லாம் வசிக்கணும். இது வந்து இப்போ நாங்கள் சிங்கப்பூரில் இருந்து ஃப்ளைட்டில் bali கிட்ட ஏர்போர்ட்டு கிட்ட எங்களோட பிளேன் வந்துட்டுது. இப்போ பிளேன் ரங்கேக பார்த்தீங்கள் என்றால் அப்படி இந்த கடல் தண்ணி தேர்கோய்ஸ் ப்ளூ அப்படியே நல்ல ஒரு இதாக இருக்கும். பின்னுக்கு அதில் தெரிகிறது தான் கருடா விஷ்ணு டெம்பிள் இருக்கிற இடம். அதுக்கும் நாங்கள் போகிற பிளான் இருக்குது. நான் அதை பிறகு இன்னொரு வீடியோவாக போடுறேன். இது பெரிய ஒரு சிலை, அது ஒரு கருடனுக்கு மேலே விஷ்ணு இருக்கிற மாதிரி. இதுதான் bali ஏர்போர்ட். இதில் நீங்கள் பிளேனை இறங்கின உடனே அப்படியே அதிலேயே எல்லாம் வடிவாக போட்டு காட்டியிருப்பாங்க என்ன மாதிரி எங்கே போகிறதுண்டு. நீங்கள் முதல் பிளேனில் இருந்து இறங்கி வெளியில் வந்த உடனே அதிலேயே இந்த இமிக்ரேஷன் கண்டு ஒரு சைன் போட்டிருப்பான், இன்டர்நேஷ்னல் அரைவல். நீங்கள் அதுக்குள்ளால நேராக போனீங்களா அப்படியே போகைக்குள்ளேயே நிறைய அழகான சிலைகள் எல்லாம், இந்தோனேசியன் கல்ச்சர் சிலையெல்லாம் வச்சிருப்பினோம். நீங்கள் அதுகளை பார்த்து கொண்டே போகலாம். இதுகள்தான் அந்த சிலை அவையிட இந்தோனேசியன் bali முறைப்படி செய்த சிலைகள். இதுக்குள்ளே வந்து நிறைய சிலைகள் இருக்குது. இந்த சிலைகள் வந்து இமிக்ரேஷன் ஹோல் அந்த அதுக்குள்ளே தான் இருக்குது. அப்போ நீங்கள் இமிக்ரேஷன் இதுக்கு கவுண்டருக்கு போக முதலே இதுகள் எல்லாத்தையும் பார்த்து கொண்டு போகலாம். அப்புறம் விட்டிங்கன்னா திரும்பி உள்ளுக்க வர இயலாது.
அதோட இங்கே பிளேனை விட்டு இறங்கினோடனே இல்லை அங்கே எங்கே போகிறதுக்கண்டா அப்படியே சைன் இருக்கும். அதோட இங்கே ஹெல்த் பாஸ் முக்கியம். அது ஆன்லைன்லாம் எடுக்கணும். இந்த கியூஆர் கோட்டை நீங்கள் ஸ்கேன் பண்ணினா அந்த அவன் வெப்சைட்டுக்கு போகும். இங்கே ஏர்போர்ட்டில் ஃப்ரீ வைஃபையும் இருக்குது. அதில் நீங்கள் கனெக்ட் பண்ணிவிட்டு இதெல்லாம். அது முக்கியமாக இந்த மஞ்சள் காய்ச்சலுக்கும் குரங்கு அம்மைக்கும் தான் இது. நீங்கள் அந்த வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா இதான் அந்த முதல் பேஜ். அதில் போய் நீங்கள் உங்களோட இன்ஃபர்மேஷனை ஃபில் பண்ணிவிட்டு அதோட உங்களுக்கு ஃபீவர் அல்லது எம்பாக்ஸ் இருக்கும்னு கேட்பினோம். எஸ்ன்னு போட்டால் உங்களை கூப்பிட்டு விசாரிப்பினோம். நோ வந்தாலும் நீங்கள் போய்க்கு அது ஆட்டோமேட்டிக்காக உங்களை ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு ஃபீவர் இருக்குன்றதை காட்டி கொடுக்கும். ஃபீவர் இருந்தால் சில வேளை உங்களுக்கு விசா தர மாட்டோம். இதில் இருக்கிற நாடுகள் எல்லாத்துக்கும் india உட்பட ஒன் அரைவல் விசா, அதாவது நீங்கள் நேராக வந்து இறங்கி விசா எடுக்கலாம். அதோட ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணலாம். ஸ்ரீலங்கன் சிட்டிசன் முதலேயே விசா அப்ளை பண்ணணும் INDONESIA வுக்கு வர்றதுக்கு. இமிக்ரேஷன் கோலுக்குள்ளே வந்த உடனே லெஃப்டில் போனால் ஒன் அரைவல் விசா அப்ளை பண்ணுற இடம். நீங்கள் இ விசா வச்சுருந்தா நேரவே போகலாம். அதில் சைன் போட்டிருக்கு நம்ம எலக்ட்ரானிக் விசாண்டு. அதில் போய் நீங்கள் உங்களோட பாஸ்போர்ட்டை ஸ்கேன் பண்ணிவிட்டு அப்படியே வெளியில் போகலாம். அப்படியே அதை வெளியில் வேற உங்களோட லக்கேஜ் எடுக்கிற இடத்தையும் காட்டியிருப்பினம், எங்கே எந்த பெல்ட்டில் வருமெண்டு. அப்படியே போய் நீங்கள் உங்களோட லக்கேஜ் எடுத்துக்கொண்டு அப்படியே டியூட்டி ஃப்ரீ ஷாப்பில் போய் ஏதாவது வேண்டுறா பண்ணிக்கொண்டு அப்படியே வெளியில் போகிறதுக்கு எக்ஸிட் பார்க்கிங் அண்ட் அந்த அதுக்காலே அப்படியே வெளியில் வந்தீங்களென்றால் இதில் வந்து ரைட் எடுத்தீங்கன்னா அங்கே தான் உங்களோட ஹோட்டல் பிக்கப் அல்லது நீங்கள் வேனை அரேஞ்ச் பண்ணினா இந்த கிராப் பிக்கப் அதே லைனில் போனீங்களா அங்கால அந்த பார்க்கிங்குக்கு போகலாம். அதில் தான் கூடுதலாக ஹோட்டல் பிக்கப் அல்லது நீங்கள் ஒரு வேனை முதலையே புக் பண்ணியிருந்தால் இதெல்லாம் வந்து நிற்பினோம். இதில் போய் நீங்கள் உங்களோட லக்கேஜ் ஏற்றி கொண்டு நீங்கள் எங்கே போகிறீங்களோ அங்கே போகலாம். இங்கே கூடுதலாக எல்லாம் நல்ல ரோட்டுகள் எல்லாம் நல்ல வடிவாக க்ளீனாக தான் செய்து வச்சிருக்கணும். நிறைய சிலைகள் எல்லாம் அப்படி ரோட்டில் நடு சந்தியில் வச்சிருப்பினோம். கூடுதலாக இந்த இந்து சமயம் சம்மந்தப்பட்ட சிலைகள்லாம் விஷ்ணு தான் மெயின் இதாக நிறைய இடத்துல இருக்குது. அதோட அந்த ரோட்ல எல்லாம் இப்படி இப்படி மதில்கள் எல்லாம் ஒரு வித்தியாசமாக இப்படி ஒரு கோபுரங்கள் மாதிரி செய்திருப்பினோம். நாங்கள் வந்து சனூர் ஹார்பரு கிட்டத்தான் ஹோட்டல் போட்டுனாங்கள். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் அந்த ஹோட்டல். ஏனென்றால் நாங்கள் நாளைக்கு விடிய நூச பெனிடான்ற ஒரு இன்னொரு தீவுக்கு, ஒரு அழகான தீவுக்கு போயிருக்கிறோம். அதுக்கு பிறகு ஈஸ்ட் Java போயிட்டு பிறகுதான் bali வந்து பார்க்க போகிறோம். நாங்கள் அடுத்த நாள் விடிய எழும்பி சனூர் ஹார்பருக்கு இப்போ வந்திருக்கிறோம். இங்கே இருந்தான் போட்டில் நூச பெனிடா அந்த தீவுக்கு போகிறது. இது வந்து இப்படி கணக்க தீவு இருக்குது. bali க்கு கீழே இருக்கிற ஒரு கொஞ்சம் பெரிய தீவு தான் இதுதான் அந்த போட். இதில் தான் இதில் வந்து நாங்கள் அதில் டிக்கெட் எடுத்துக்கொண்டு போட்டுக்கு இல்லை வந்து நாங்கள் அப்போ அவ எந்த போட்டுன்னு சொல்லுவினோம். அதில் போனால் ஒரு பாஸ் மாதிரி தொண்டு தருவினம் களத்தில் போடுறதுக்கு. அதை போட்டு கொண்டு வந்தால் சரி. இதுதான் அந்த போட், ஸ்பீட் போட். இதில் தான் போகிறது நூசா பெனிடா ஐலண்டுக்கு. கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் எடுக்கும் அந்த ஐலண்டுக்கு போகிறதுக்கு. இது bali வெதர் வந்து இருந்தால் போல் மழை பெய்யும், பிறகு வெயில் அடிக்கும், ஆனால் குளிராக இருக்காது, ஓமேத்தான் இருக்கும். இப்போ எங்களோட போட் வந்து ஸ்பீட் போட் வலிக்கிட்டுட்டுது. பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்பீடாக போகுது. இங்கே லைஃப் ஜாக்கெட் எல்லாம் இருக்குது, ஆனால் லைஃப் ஜாக்கெட் போட வேணுமெண்டு இல்லை. இதில் நாலு அவுட் போட் மோட்டார் இருக்குது, பிச்சு கொண்டு போகுது. இப்போ நாங்கள் நூசா பெனிடா அந்த தீவுக்கு வந்துட்டோம். போட்டை விட்டு இறங்கி வெளியில் வர இங்கே நிறைய கார்கள் வேனுகள் ஹயருக்கு டிரைவரோடைய இருப்பினும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. இங்கே ஏமாற்ற மாட்டினோம், சேஃப். ஆனால் அந்த ப்ரைஸை தான் கூட குறைய இருக்கும். நீங்கள் ரெண்டு மூணு டிரைவரோட கதைச்சிட்டு தண்ணலாம். நாங்கள் கார் ஒன்று டிரைவரோட ஃபுல்லாக விடிய இப்போ எங்களை கொண்டே ஃபுல்லாக நாங்கள் பார்க்க வேண்டிய இடங்களை பார்த்துட்டு அப்புறம் பின்னேரம் நாங்கள் திரும்பி போகணும். பின்னேரம் அஞ்சு மணிக்கு எங்களை கொண்டு வந்து விடுவார். நாங்கள் முதல் போக போகிறது ஆத்து பீச்சும் டைமண்ட் பீச்சும். அது கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் அந்த காபரில் இருந்து. இப்போ நாங்கள் டைமண்ட் பீச்சு கிட்ட வந்துட்டோம். இது ரெண்டும் பக்கத்தில் பக்கத்துலான் இருக்குது. டைமண்ட் பீச்சுக்கால போய்தான் அப்புறம் அங்கால மற்ற பீச்சுக்கும் போகணும். இதுவும் ஒரு அழகான பீச். இது வந்து பேர்டை வியூ. அப்படியே கரையோடு தான் இருக்குது. ஆனால் அப்படியே குத்தன்னத்தான் கீழே பீச். கிட்டத்தட்ட முந்நூறு அடியில இருந்து நானூறு அடி தாழ்பத்தில் இருக்கும். இதுதான் ஆத்து பீச். இது டைமண்ட் பீச்சுக்கு போய் அப்புறம் பக்கத்தால் ஒரு சின்ன ஒரு படியால் போய் கீழே இறங்கினால் இந்த பீச்சுக்கு போகலாம். இது வந்து இப்படி ஒரு பே மாரி தான் இருக்குது. இதுவும் ஒரு வடிவான பீச். இதில் போனீங்கன்னா அதில் அதில் பார்த்தீங்கன்னா அதில் சைன் போட்டிருப்போம் நம்ம என்னென்று போகிறாண்டு. அப்படியே இஞ்சி எல்லாம் இந்த இதில் இருந்தால் போல் அலையெல்லாம் வரும், பெரிய அலைகள். சரியான கவனமாக இருக்கணும். ஏனென்றால் எப்போ அலை வருமென்று தெரியாது, ஆனால் பார்க்கவும் தெரியாது. அப்போ நீங்கள் ஆக தூரம் உங்களுக்கு நீஞ்ச தெரியாதுன்னா எல்லாம் ஆக தூரம் போகக்கூடாது. நீந்துராக்களை கனவேர்களுக்கு செத்திருக்கணும். இப்போ கூடுதலாக பார்த்தீங்கன்னா நல்ல அமைதியாக இருக்கும். இருந்தால் போல் ஒரு அலை டக்குண்டு வந்துடும். அப்போ அதால் தான் நீங்கள் ஒரு காலமும் பீச்சை பார்க்காமல் எப்பவும் கடலை பார்த்து கொண்டு தான் குளிக்கணும், இல்லை ரங்கணும். கடலுக்கு ரங்குறாண்டால் ஏதாவது ஒரு சின்ன ஒரு உங்களுக்கு ஐமிச்சம் வந்துன்ற பெரிய அலை வருதுண்டு டக்குண்டு ஓடி வந்துடணும். அதை பார்த்துட்டு இங்கே இஞ்சால வர இது டைமண்ட் பீச். இதுவும் தான் இந்த ஒரு ஃபேமஸ் இன்னொரு இன்னொரு பீச் இருக்குது. இது ரெண்டாவது ஃபேமஸ். இங்கே இங்கே வந்து நிறைய இன்ஸ்டாகிராம் ஃபோட்டோக்கள் எடுத்தவையாம். அதால் இது வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் ஃபேமஸ் பீச் bali யில். அதால் நிறைய ஜனம் இதுக்கண்டே வாரது. கூடுதலாக இதுக்கு பார்த்திங்கன்னா இந்திய ஆக்கள் நிறைய இதுக்கு நிற்கணும். இதுவும் இப்போ கொஞ்சம் க்ளவுடியாக இருக்குது, ஆனால் நல்ல வெக்கையாக தான் இருக்குது. இதுதான் இந்த கீழே இறங்கி போகிற படி. தண்ணியை பார்த்தீங்கன்னா நல்ல கிளியராக தேர்கோயிஸ் கலரில் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா இதை அந்த அதுக்கு கீழே இதுக்கு அந்த ரங்கி தான் போகணும். அதுக்கெல்லாம் தென்னை மரங்கள் எல்லாம் நிற்கு. நான் அதுக்கு தான் நான் ரங்கி போக போகிறேன்.
இது இப்போ மேலே நின்று உங்களுக்கு இந்த சைட் இதுகளை காட்டுறேன். இப்போ இது வந்து பேர்ட் ஐ வியூ பார்த்திங்கன்னா இப்படி ஒரு ஒரு பே மாதிரி தான் இருக்குது. அது கீழே பீச் வந்து முந்நூற்றி பதினெட்டு அடி செங்குத்தாக இருக்குது. இது எப்படி இந்த கல்லுகளை தான் வெட்டி வச்சிருக்கணும். இதால் தான் அப்படியே இறங்கி இறங்கி கீழே போகணும். சில வேளை வழுக்கும். சில இடங்களில் படி இல்லை, கைத்த இதில் பார்த்திங்கன்னா இந்த இதில் வடத்தடையில் படி இல்லை, இப்படி கல்லுகளுக்கால கயிற்றுகளை பிடிச்சி பிடிச்சி கயிற்றுலாம் இப்படி இறங்கணும். பிறகு கொஞ்சத்துக்கு படி கட்டி இருக்கணும். இது வந்து படி அப்படியே மேலேயே வெட்டி படி போட்டிருக்கணும். இதில் இங்கே கீழே பார்த்தீங்கன்னா அதில் படி இல்லை, அதில் அப்புறம் கயிற்றை பிடிச்சி கொண்டு தான் இறங்கணும். அரைவாசி தூரத்துக்கு வந்துட்டேன். கிட்டத்தட்ட இது ஒன்றரை கிலோமீட்டர் கீழே இறங்கி போகிற தூரம். சில இடத்துல பலகைகள் போட்டிருக்கணும். இதில் அந்த மேலே நின்று தான் சில பேர் வழுக்கி விழுந்து மேலே நின்று இன்ஸ்டாகிராம் படம் எடுக்கிறதுக்கு துள்ளி எடுத்து அப்படி எடுத்து சில பேர் விழுந்து செத்துருக்கணும். அதில் இந்த கீழே இந்த அலைகளும் இருந்தால் போல் பெரிய அலைகள் வந்து ஆக்களை தூக்கி கொண்டே கல்லோடி எல்லாம் அடிக்குமாம். அப்போ அதுலேயும் அப்படி அடிபட்டு செத்திருக்கணும். சில பேர் அப்படியே இழுத்து கொண்டே போயிட்டு தான் கடலுக்குள்ள. அப்போ அதால் இந்த பீச்சும் சரியான கவனமாக இருக்கணும். இந்த டைம் கொஞ்சம் அலை குறைவாக இருந்தது. அப்போ அதில் நல்ல தண்ணியும் சூடாக இருந்தது. வெக்கைக்கு அதில் குளிக்க நல்லா இருந்தது. இப்போ வந்து நான் இந்த ட்ரோனை பறக்க விட்டு பேர்ட் ஐ வியூவில் இந்த இதை பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு தெரியுது ஏன் இந்த பீச் வந்து ஃபேமஸ். இதுதான் அந்த ரங்கி வார பாதை கீழே. இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக கீழே ஒரு மூலைக்குள்ள கொஞ்சம் தென்னை மரங்களும் மரமும் இருக்குது. அப்புறம் அங்காலே அப்படியே பீச் ஆக்களெல்லாம் அப்படியே சின்ன சின்ன எறும்புகள் மாதிரி நிற்கணும். அப்புறம் அங்காலே ரெண்டு மூணு இப்படி கூர் அப்படியே கோபுரம் மாதிரி கொஞ்சம் மலைகள் இருக்குது. உண்மையிலே இது ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு பீச். உலகத்தில் வேறு இடங்கள்ல இப்படி இருக்காது. இப்படி ஒரு செங்குத்தாக தான் மேலே இருந்த மேலே இருந்து விழுந்தால் கீழே தப்பவே இயலாது. அப்படியே நிறைய கல்லுகள் எல்லாம் அப்படியே ஆக்கள் கொண்டு வந்து பரப்பின மாதிரி அப்படியே நேச்சுரலாக மேலே இருந்து விழுந்து விழுந்து அப்புறம் தண்ணி எல்லாம் அரிச்சு வடிவாக சுமுத்தாக்கி நல்ல வடிவாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வட்டமாக தான் நான் ட்ரோன் ஆப்ரேட் பண்ணுறேன். இதுவும் நல்ல ஒரு கிட்டத்தட்ட இதுக்குள்ள ஒரு டூ ஹவர்ஸ் உங்களுக்கு வேணும் மேலே இருந்து இறங்கி கீழே வந்து பிறகு மேலே போகிறதுக்கு டூ ஹவர்ஸ் காணாது. குயிக்காக மற்ற இடங்களும் போகிறதாண்டா குறைஞ்சது டூ ஹவர்ஸ் ஆகுது நீங்கள் இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணணும். இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த கல்லுகள் எல்லாம் அப்படியே பரவின மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட அரை மணித்தியாலம் எடுத்தது மேலே ஏறுறதுக்கு. உங்களுக்கு முழங்கால் பிரச்சனை இருந்தால் கீழே இறங்கி ஏறுற எல்லாம் கஷ்டம்.
உண்மையிலான ஒரு வடிவான பீச். நீங்கள் மேலே வந்து ரெண்டும் சும்மா பார்க்கலாம் ரெண்டு பீச்சையும். கீழே ரங்க வேணுமெண்டு இல்லை, ஆனால் ரங்கி போனால் இன்னும் சூப்பராக இருக்கும். பண்ணது நேற்று இரவே வந்து இங்கே ஒரு ஹோட்டல் புக் பண்ணாங்க. அங்கே நின்றுட்டு அப்படியே விடிய இந்த பீச்சுக்கு வரண்டு அப்புறம் நாங்கள் அந்த போட்டை மிஸ் பண்ணிட்டோம். பின்ன அதால் நேற்று வரையெல்லாம் போயிட்டு அதெல்லாம் விடிய வந்து நாங்கள். ஆனால் நீங்கள் முதல் நாளே வந்து இங்கே பக்கத்தில் ஒரு ஹோட்டலை போட்டு நின்றீங்கண்டா விடிய எழும்பி போனால் சனமே இருக்காது. ஈஸியாக வடிவாக குளித்து வடிவாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். இப்போ நாங்கள் திரும்பி போய்க்க அந்த டிரைவர் வந்து போகிற வழியில் தான் தண்டை வீடுன்னு சொல்லி தண்டை வீட்டை இப்போ கூட்டி கொண்டு வந்திருக்கிறார். இவையும் கூடுதலாக இப்போ நாங்கள் இலங்கை india மாதிரி மரவள்ளி கிழங்கு வத்தல்கள் இப்படி அந்த இதுகள் காய போட்டெல்லாம் வழியில் வச்சிருக்கணும். அதோட வீட்டுக்குள்ளேயே இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. எல்லாம் அந்த சைவ கோயில் மாதிரி தான். கூடுதலாக bali யில் இருக்கிறவ ஹிந்து, அங்கால Java அங்கால இருக்கிறவ எல்லாம் கூட முஸ்லீமாம். இங்கே வந்து இலங்கை மாதிரி தான் எல்லா பூக்கண்டுகள் குரோட்டனுகள் எல்லாம் வச்சிருக்கணும். உடனே போய் ஃப்ரெஷ்ஷாக செவில நீர் வெட்டி கொண்டு வரார். இவர் தான் எங்களோட டிரைவர். நாங்கள் கேட்கவே இல்லை, அவரே இளநீர் வெட்டி கொண்டு வந்து எங்களுக்கு தாரத்துக்காண்டி வெட்டுறார். பார்த்தீங்கன்னா அந்த கத்தி வந்து பயங்கர கூரான கத்தி, ஒரு வித்தியாசமான கத்தி, ஒரு அந்த பிடி ஒரு வித்தியாசம். டக்குன்னு வெட்டிட்டார். சும்மா அப்படி வாழைப்பழத்தை சீவுற மாதிரி தான் அப்படி அந்த கத்தி அவ்வளோ கூராக இருக்குது. எங்களுக்கு இருந்த வத்தலுகள் இதுகள் வேண்டிய ஃபேமிலி ஆட்கள் எல்லாம் வந்து எங்களுக்கு எங்களோட கதைச்சு நல்ல நல்ல ஃப்ரெண்ட்லியான ஆட்கள் bali யில். நாங்கள் முதல்ல அங்கே ஏர்போர்ட்லேயும் எல்லாம் நல்ல ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்தது. அதோட இந்த கூடைக்குள்ளே சேவல்கள் அடைச்சி வச்சிருக்கணும். அங்கால மூன்று கூடைக்குள்ளேயும் ரெண்டு சேவல் நிற்குது அங்கால. இதுதான் எங்களோட டிரைவர், நல்ல ஃப்ரெண்ட்லியானவர். அவர்கிட்ட வைஃப் அது ஐ வாயானண்டு இவர்கிட்ட ஃபோன் நம்பர் இது. நீங்கள் நூசா பெனிடா வந்து அவருக்கு ஃபோன் பண்ணால் அவர் முதலேயே உங்களை வந்து பிக்கப் பண்ணுவார். நாங்கள் அடுத்ததாக போகிற நாலு இடத்தையும் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இதில் வந்து கெலிங்கிங் பீச் தான் சரியான ஃபேமஸ் இஞ்சிய நூசா பெனிடாவில். இது வந்து ஒரு அழகான ஆபத்தான பீச். ஏனெண்டா இருந்தால் போல் இப்போ அலை வந்து அடிச்சு கொண்டு போவோம்ன்றே தெரியாதாம். இதை கெலிங்கிங் பீச் என்று தான் சொல்கிறது. ஆனால் இப்படி டீரெக்ஸின் வாய் மாதிரி இருக்கிறபடியே டீரெக்ஸ் பீச் என்றும் சொல்கிறது. இது சரியான ஆபத்தானது. இருந்தால் போல் பயங்கர அலைகள் எல்லாம் வரும். இங்கே முதலேயே இந்த வார்னிங் சைன் போட்டிருக்கீங்கன்னா இங்கே குறைஞ்சது ஒரு மாதத்துக்கு ஒரு ஆளாவது சாவினமாம். அப்போ இந்த பீச்சுக்கு வரைக்கும் கவனமாக இருக்கணும் நீங்கள். சில பேர் வந்து இப்படி மேலே இருந்து விழுந்தும் செத்திருக்கணும். சில பேர் அந்த கடல் அலை வந்து தூக்கி கல்லுகளோடு அடித்து அல்லது இழுத்து கொண்டு போய். இதுக்கு பிறகு நாங்கள் வந்தது ஏஞ்சில் பிலபோங்கண்டு. இதுவும் ஒரு சரியான டேஞ்சரஸானது. இங்கேயும் நிறைய பேர் செத்திருக்கணும்.
இது வந்து இருந்தால் போல் தண்ணி அமைதியாக இருந்தது. இருந்தால் போல் பார்த்தா எங்கேருந்து தண்ணி வந்து வரையா இருந்தால் போல் தண்ணி டக்குன்னு பிச்சு கொண்டு வருது. அடுத்தது புரோக்கன் பீச் அண்டு இதுவும் ஒரு வடிவான பீச். இப்படி இடையால கடல் வந்து ஒரு இஞ்சால வருது. இதுக்கு ரங்கி குளிக்கல, அப்போ அதால் பெருசாக இல்லை. அடுத்தது கிறிஸ்டல் பே அண்டு இன்னொரு வடிவான ஒரு பீச் உண்டு. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அமர்த்தினீங்கள் என்றால் போடுற வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்க்கலாம்.